வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கொலை கலாசாரத்தை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சஜித் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஈழத்து ஓவியர் ஆ. மார்க்கு அவர்களின் கலைப்படைப்புகளை ஒன்று திரட்டிய காண்பிய காட்சி நேற்று வியாழக்கிழமை மன்னாரில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. பாதுகாப்பு காரணங்களுக்காக அனைத்து பெண் கிராம அலுவலர்களும் இன்று முதல் இரவு பணியிலிருந்து விலகுகின்றார்கள். காவல்துறையினர் தம்மை கடுமையாக தாக்கியதாக பெண் மருத்துவரை தகாத முறைக்கு உட்படுத்திய முன்னாள் இராணுவ சிப்பாய் நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். ஜே.ஆர். ஜெயவர்தனவின் பேரன் பிரதீப் ஜெயவர்தன சர்வஜன அதிகார கட்சியுடன் இணைந்துள்ளார். பதுளை அருகே அழுகிய நிலையில் 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. திருகோணமலை மூதூர் தாகா நகரில் பெண்கள் இருவரது சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. பலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் குறித்து சர்வதேச விசாரணைகள் ஆரம்பமாக உள்ளன. அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் போயிங் விமானம் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். கொலை கலாச்சாரத்தை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சஜித் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாடு முழுவதும் பயங்கரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த கொலை கலாசாரத்தை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் இடம்பெற்று வரும் கொலை சம்பவங்கள் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் விசேட கூற்றொன்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் தூண்களில் ஒன்றான காவல்துறையும் நீதித்துறையும் இன்று ஆபத்தான அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டுள்ளன. சந்தேக நபர்களை நீதிமன்ற அறையில் கொலை செய்கின்றனர். நீதிமன்றம் மற்றும் நீதிபதிகள் மீது காணப்படும் அச்சம் மற்றும் மரியாதை என்பன முற்றாக இல்லாது போயுள்ளன. நீதிமன்ற அறையில் துப்பாக்கிச் சூடு நடத்தும் போது நீதிபதிகளுக்கு ஏற்படும் அதிர்ச்சியை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. இனியும் இவ்வாறானதொரு நிலை ஏற்படாது என்பதற்கு அரசாங்கம் என்ன உத்தரவாதத்தை நாட்டுக்கும் மக்களுக்கும் நீதிபதிகளுக்கும் வழங்கப் போகின்றது? இந்த தருணத்திலும் கூட நீதிமன்றத்தில் கொலையை திட்டமிட்ட பெண்ணும் முன்னாள் காவல்துறை மா அதிபரும் நீதிமன்ற பிடியாணையிலிருந்து தப்பிக்க தலைமறைவாகியுள்ளனர். காவல்துறையினரால் கூட முன்னாள் காவல்துறை மா அதிபரை கண்டுபிடிக்க முடியாது போயுள்ளது. ஒட்டுமொத்த நாட்டின் பொதுமக்கள் பாதுகாப்பும் சீர்குலைந்துள்ளது. நேற்று வியாழக்கிழமை பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அத்தியட்சகர் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார். கம்பகா, வெலிவேரிய பகுதிகளில் பல துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. அக்குணு கொலபலச பகுதியில் இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். மீகககிவுல, தல்தென, மூதூர் போன்ற பிரதேசங்களிலும் கொலைகள் இடம்பெற்று வருகின்றன.
இத்தகைய பின்னணியில் பொதுமக்களின் பாதுகாப்பு சீர்குலைந்துள்ளது. இதை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். வீதிகளில் கொலை, வன்முறை மற்றும் பயங்கரவாதம் என முழு சமூகத்திலும் பயங்கரம் ஆட்கொண்டுள்ளது. இவற்றை கட்டுப்படுத்த யாரிடமாவது டியூஷன் எடுத்து இந்த கொலை அலையை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்திருந்த நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு கடந்த திங்கட்கிழமை அமைச்சரவை தீர்மானம் எடுத்திருந்தது. இந்த அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்ததன் பின்னர் எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராயுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை வழங்கியதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அண்மையில் தெரிவித்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த வாரம் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் தெரிவித்த கருத்துக்களை அடுத்து பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அதன் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறும் பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஈழத்து ஓவியர் மாற்கு அவர்களின் கலைப்படைப்புகளை ஒன்று திரட்டிய காண்பிய காட்சி நேற்று வியாழக்கிழமை மன்னாரில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது.
ஈழத்தமிழர் மத்தியில் நவீன ஓவியத்தை பிரபலப்படுத்திய ஆ. மார்க்கு அவர்களின் கலைப்படைப்புகளை ஒன்று திரட்டி மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் காண்பிய காட்சி நேற்று வியாழக்கிழமை மன்னாரில் ஆரம்பமாகியுள்ளது. மன்னார் வயல் வீதி சின்னக்கடை என்ற இடத்தில் எதிர்வரும் 16ஆம் நாள் மாலை 5 மணி வரை குறித்த கண்காட்சி இடம்பெறும். மார்க்கு அவர்களின் மாணவர்கள் மற்றும் குடும்பத்தார் இணைந்து குறித்த காண்பிய காட்சியை ஏற்பாடு செய்துள்ள நிலையில் மார்க்கு அவர்களால் உருவாக்கப்பட்ட 100க்கும் அதிகமான கலைப்படைப்புகள் மக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆ. மார்க்கு 1933ஆம் ஆண்டு குருநகரில் பிறந்தார். இவர் புனித பத்திரிசியார் கல்லூரியில் கல்வி கற்றார். சிறு வயதிலேயே ஓவியம் வரைவதிலும் சிற்பங்கள் செய்வதிலும் விருப்பம் கொண்டிருந்தார். தனது ஆரம்ப ஓவிய பயிற்சியை ஓவியர் எஸ். பெனடிக்ட் அவர்களிடம் பெற்றுக்கொண்டார். பின்னர் 1953இல் கொழும்பு நுண்கலை கல்லூரியில் இணைந்து 5 வருடங்கள் பயின்று பட்டம் பெற்றார். அங்கு அவரின் விரிவுரையாளராக இருந்த இலங்கை நவீன ஓவியர் டேவிட் பெயிண்டர் இவரின் ஓவியங்களை பாராட்டியும் ஊக்கப்படுத்தியும் வந்தார். இவர் 1958 தொடக்கம் 1967 வரையான காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் ஓவியர் எம்.எஸ். கந்தையாவினால் உருவாக்கப்பட்ட விடுமுறை கால ஓவியக் கழகத்தில் இணைந்து இளையவர்களுக்கு ஓவியத்தை கற்றுக் கொடுத்துள்ளார். ஆரம்பத்தில் பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரியிலும் பின்னர் கொக்குவில் இந்து கல்லூரியிலும் ஓவிய ஆசிரியராக பணியாற்றினார். அத்துடன் 1960களின் இறுதியில் இயங்காது போன விடுமுறை கால ஓவியக் கழகத்தை 1980களின் மத்தியில் வீட்டில் உருவாக்கி இருந்த ஓவியக் கூடத்தில் ஆரம்பித்து இடம்பெயர்ந்து வன்னியிலும் மன்னாரிலும் வாழ்ந்த காலங்களிலும் தொடர்ந்து நூற்றுக்கணக்கானவர்களிற்கு ஆசானாக திகழ்ந்தார். இவர்களில் பலர் இன்றும் உலகின் பல பாகங்களிலும் ஓவியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
1998இல் மன்னாருக்கு குடும்பத்துடன் இடம்பெயர்ந்தனர். உடல் நல குறைபாடு காரணமாக கை கால்களில் செயலிழப்பு ஏற்பட்டிருந்தது. கைகளுக்கு கொடுக்கப்பட்ட உடற்பயிற்சிகள் மூலம் மீண்டும் கைகள் பலம் பெற மீண்டும் ஓவியங்களை படைக்கத் தொடங்கினார். போர் நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் தொடர்புகளற்ற நிலையில் யாழ்ப்பாணத்தில் தனது வீட்டில் இருந்த ஓவியங்கள் அனைத்தும் போரால் அழிந்திருக்கும் என்ற நினைப்பில் பழைய ஆக்கங்கள் பலவற்றை மீளவும் உருவாக்கினார். இறுதி வரை எப்போதும் போல் பத்திரிகை தாள்கள், சஞ்சிகைகள், பொருட்கள் வரும் மட்டைகள் என்பவற்றில் எண்ணெய், சுண்ணம், கரித்துண்டு, பேணிகள் என கிடைப்பவற்றை கொண்டு ஓவியங்கள் படைத்துக் கொண்டே இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பாதுகாப்பு காரணங்களுக்காக அனைத்து பெண் கிராம அலுவலர்களும் இன்று முதல் இரவு பணியிலிருந்து விலகுகிறார்கள்.
பாதுகாப்பு காரணங்களுக்காக அனைத்து பெண் கிராம அலுவலர்களும் இன்று முதல் இரவு பணியிலிருந்து விலகுவார்கள் என்று இலங்கை கிராம அலுவலர் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அனுராதபுர வைத்தியசாலையின் பெண் மருத்துவர் ஒருவர் கொடூரமான முறையில் தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்ட விடயம் நாட்டையே பரபரப்பிற்கு உள்ளாக்கியிருந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து நாடளாவிய ரீதியில் உள்ள பெண் கிராம அலுவலர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று கிராம அலுவலர் சங்கம் வேண்டுகோள் விடுத்திருந்தது. இந்நிலையில் தற்போது பாதுகாப்பு கருதி அனைத்து பெண் கிராம அலுவலர்களும் இன்று முதல் இரவு பணியிலிருந்து விலகுவார்கள் என்று இலங்கை கிராம அலுவலர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் பாதுகாப்பற்ற மற்றும் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் உள்ள அலுவலகங்களை மூடவும், பாதுகாப்பை உறுதி செய்யும் இடத்திலிருந்து அலுவலக நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதன் கொழும்பு மாவட்ட தலைவர் ஷமாலி வத்சலா குலதுங்க தெரிவித்துள்ளார். அதேவேளை இரவு பணிகளில் பணிபுரியும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டுள்ளார்.
காவல்துறையினர் தம்மை கடுமையாக தாக்கியதாக பெண் மருத்துவரை தகாத முறைக்கு உட்படுத்திய முன்னாள் இராணுவ சிப்பாய் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் வைத்தியசாலையின் பெண் மருத்துவரை தகாத முறைக்கு உட்படுத்திய முன்னாள் ஸ்ரீலங்கா இராணுவ சிப்பாயை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கடுமையாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெண் மருத்துவரை தகாத முறைக்கு உட்படுத்திய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் இராணுவ சிப்பாய் இந்த விடயத்தை நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். குறித்த சந்தேக நபரை காவல்துறையினர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியிருந்த நிலையில் காவல்துறையினர் தம்மை கடுமையாக தாக்கியதாக அவர் நீதிமன்றில் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது குறித்த சந்தேக நபர் நேராக நிற்க முடியாதிருந்த காரணத்தினால் நீதவான் அவரை நேராக நிற்குமாறு பணித்துள்ளார். காவல்துறையினர் கடுமையாக தாக்கியதன் காரணமாக தம்மால் நிமிர்ந்து நிற்க முடியவில்லை என சந்தேக நபர் நீதவானிடம் தெரிவித்துள்ளதை அடுத்து சந்தேக நபரை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் சந்தேக நபரை 48 மணித்தியாலங்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார்.
JR ஜெயவர்தனவின் பேரன் பிரதீப் ஜெயவர்தன சர்வஜன அதிகாரம் கட்சியுடன் இணைந்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முதலாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியான ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர் ஜே.ஆர். ஜெயவர்தனவின் பேரன் பிரதீப் ஜெயவர்தன சர்வஜன அதிகார கட்சியுடன் இணைந்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தி பக்கம் தாவியிருந்த நிலையிலேயே அவர் தற்போது மீண்டும் கட்சி தாவியுள்ளார். அவருடன் இணைந்து மேலும் சில பிரதேச அரசியல்வாதிகளும் சர்வஜன அதிகார கட்சியுடன் இணைந்துள்ளனர். உள்ளூராட்சி சபை தேர்தலில் சர்வஜன அதிகார கட்சியின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காகவே அவர்கள் இணைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
பதுளை அருகே அழுகிய நிலையில் 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
பதுளை அருகே அழுகிய நிலையில் அடையாளம் தெரியாத சடலங்கள் இரண்டு நேற்றைய நாள் மீட்கப்பட்டுள்ளதாக பதுளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் தல்தென அருகே மகா ஓயாவில் மிதந்து வந்த நிலையில் சடலம் ஒன்றை அங்குள்ள மணல் அகழும் தொழிலாளியொருவர் முதலில் கண்டுள்ளார். அவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது மரக்கட்டையொன்றில் தொங்கிய நிலையில் இன்னொரு சடலமும் மிதந்து கொண்டிருந்த நிலையில் இரண்டு சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சடலங்கள் இரண்டும் மிகவும் அழுகிய நிலையில் காணப்படுவதால் அடையாளம் காண்பதில் சிக்கல் இருப்பதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலங்கள் தற்போதைக்கு பதுளை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
திருகோணமலை மூதூர் தாகா நகரில் பெண்கள் இருவரது சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
திருகோணமலை மூதூர் தாகா நகரில் பெண்கள் இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலங்கள் வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. மூதூர் தாகா நகர் பகுதியில் ஸ்ரீதரன் தர்சினி என்பவருடைய வீட்டிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 68 அகவையுடைய ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி மற்றும் 74 அகவையுடைய சக்திவேல் ராஜகுமாரி ஆகிய இருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். அத்துடன் உயிரிழந்த ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி என்பவரின் மகள் வெட்டுக்காயங்களுடன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். பலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் குறித்து சர்வதேச விசாரணைகள் ஆரம்பமாக உள்ளன.
இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்பினருக்கு இடையேயான போரில் பலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் குறித்து விசாரணைகள் மேற்கொள்வதற்கு சர்வதேச நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 28ஆம் நாள் குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபை இந்த விடயம் தொடர்பாக ஆலோசனைகளை கோரும் தீர்மானத்தை அங்கீகரித்ததைத் தொடர்ந்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இஸ்ரேலினால் முழுமையாக முற்றுகையிடப்பட்டுள்ள காசாவின் சில பகுதிகளில் உணவு மற்றும் எரிபொருள் போன்றவற்றிற்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் போயிங் விமானம் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது.
கொலராடோ ஸ்பிரிங்ஸ் விமான நிலையத்திலிருந்து டல்லாஸ் ஃபோர்ட் வர்த் நோக்கி பயணித்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் போயிங் 737-800 விமானம் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. விமானத்தின் இயந்திரத்தில் தொழில்நுட்ப கோளாறு இருப்பதாக பணியாளர்கள் தெரிவித்ததை அடுத்து விமானம் டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. விமானம் ஓடுபாதையில் இறங்கி பயணித்துக் கொண்டிருந்த வேளை திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து பயணிகள் ஸ்லைட்கள் மூலம் வெளியேற்றப்பட்டுள்ளனர். விமானத்தில் இருந்த 172 பயணிகளும் 6 பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் வட அமெரிக்காவில் சமீபத்தில் நடந்த தொடர்ச்சியான உயர்மட்ட விபத்துக்கள் விமான பாதுகாப்பு குறித்த கவலைகளை எழுப்பியதை தொடர்ந்து இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. முன்னதாக வாஷிங்டன் டிசியில் ஒரு பயங்கர விபத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பிராந்திய ஜெட் விமானம் அமெரிக்க இராணுவ உலங்கு வானூர்தியுடன் நடுவானில் மோதியதில் 67 பேர் கொல்லப்பட்டனர். குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் அரசாங்க செலவு சேமிப்பு முயற்சிகளின் ஒரு பகுதியாக நூற்றுக்கணக்கான தகுதிகான் தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்துள்ள நிலையில் இந்த விபத்தானது விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர் பற்றாக்குறை குறித்த கேள்விகளையும் எழுப்பியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.